வேதத்து உந்திரையார் கழற்கு என் கை நான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உளம்.
பொய்தான் துணை போட்டி செய்ய செய்ய போட்டி எனும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே.
கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகடினும் நல்லே நினதடியாரோடு அண்ணா நரகம் புகேனும்.
எல்லே திருவருளாலே இருக்க இறைவா உள்ளே பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே.
உத்தமனத்தம் உடைய நடியே நினைந்துருகி மத்த மனத்தோடு மாறிவன் என்ன மன நினைவில்.
ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் தெரிந்தவரும் தத்தமன தன பேச என் நான் என்னுள் சாவதுவே.
சாபம் முன்னால் தக்கம் வேண்டி தகர் நின்று நஞ்சம் நஞ்சி ஆவை எந்தாய் என்று அவிதாய் எழுநம் அவரவரே.
மூவரென்றே எம்பிரானோடு எண்ணி வினாண்டு மண்வே தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் தெரிந்தவரே.
தவமே புரிந்தில தன்மலர் ஏற்று முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள் யார்.
சிவமே பெருந்திரை ஏற்றிட்டிலே நின் திருவடிதான் பவமே அருள் கண்டாய் அடியேன் எம் பரம்பரனே.
பறந்து பல்லாய் மலர் எட்டு முட்டாது அடியே இறைஞ்சே இறந்த எல்லாம் எனக்கே பெறலாம் என்னும் அன்பருளம்.
கரநிலா கள்வனே தன்வார் கடற் கண்வெனக்கு நிரந்தரமாய் அருளாய் என்ன ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட பாலனிப்பால் என்கிறார்.
கழுதொரு காட்டிடை நாடகமாடி கதிகிளியாய் உழுவையின் தோல் உட துன்மந்த மேல் கொண்டு ஒளி தருமே.
ஒளிதரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் வெண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின்.
ஒளி தரு காலத்தை உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரும் காலமுமாயவை காத்தெம்மை காப்பவனே.
பவன் என்கிறான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் என்கிறான் என்னை ஆண்டு கொண்டான் என் இருமை கண்டும்.
அவன் எம்பிரான் நான் அடியேன் என்னை இப்பரிசே புவனெம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
புகவே தகன் உமக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காய் கொண்ட தன்மை எப்புண்மையரே.
மிகவே உயர்த்தி வினோரை பணித்து அனாமுதே நகவே தகும் எம்பிரான் என்ன நீ செய்த நாடகமே.
நோரை பழித்து அண்ணாமுதே நகவே நாடகமே நகவே
நகவே தகும் எம்பிரான் என்ன நீ செய்த நாடகமே.
நாடகமே.
நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன்.
ஆடக சீர்மணி குன்றே இடையரான் உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே.
ஆடகத்தில் மணிக்குன்றே இளையரான் உனக்கு என்னூடகத்தே நின்றுருக தந்தருள் உடையானே.
யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதற்கே என் கடவேன் வானேயும் பெறல் வேண்டேன் மண்ணால் வான் மதிந்து விரேன்.
தேனேயோ மலர் கொன்றை சிவனே எம் பெருமான் எம் எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமான் எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர்புனையேன் ஏத்தேனா தழும்பேறு.
பொருந்திய போல் சிலை குனித்தாய் அருளமுதம் பொறியாயே வருந்துவன தமியேன் மற்ற என்னே நானாமாறே.
பொருந்திய போர் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயே வருந்துவன தமிழே என்னே நானாரே.
ஆமாறுன் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன் பூமாலை புனந்தேட்டேன் புகழ்ந்துரையேன் புத்தேனீர்.
கோமானில் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
கோமானில் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்
போனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே.
யான் எனதென்று அவரவரை கூத்தாடு வானாகி என் சொல்லே
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனநின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி.
சூட்டுமது கருமுரணும் தாரோயை நாயடியே ஆத பிறப்பு அறுத்திடுவான் யானுன்னை பரவுவனே.
சூட்டுமது கரமுரணும் தாரோயை நாயடியே பார்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவோவார் இமையோர்கள் பாடுவன நாள் வேண்டும் குழல் மடவார் போருடையார் ஒரு பாகம்.
பிறவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மென்மேல் உணரவோவார் கழலினைகள் காண்பாரோ அறியானே.
உன் அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து எம் பெரியானே சிறியேனே ஆட்கொண்ட மெய்கழகே.
விரையாந்த மலத்தூவே வியந்தலரேன் நயந்துருகே தரியே நான் ஆமாறென் சாவே நான் சாவேனே.
வேணில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பாணனார் கண்ணியக்கும் பதையுருகும் பாய் நெஞ்சே.
ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் என்று போய் வானுள்ளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானே ஏத்தாதே.
சொல்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
விரிதடையாய் வினையாய் விண்ணோர் பெருமானே எனக்கேற்று வேற்ற நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுணனின் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னையாண்டாய்க்கே.
உள்ளந்தான் என்று அணுகும் என்றாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்மாயன்னான் வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சமெல்லாம் கண்ணினையும் மரமாக்கி வினையினக்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போதும் நான் வினக்கேடன் என்பாய் போல இணையன் நான் என்று உன்னை அறிவே தன்னை ஆட்கொண்டு எம்பீரான் ஆனாய் கிரும்பின் பாவை.
அணையே நான் பாடே நின்றானே நந்தோ அலறினேன் உளறினேன் ஆவி சோரே முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவரியே முதலந்த மாயினானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடைய நாய நாயேனே நாதனையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பே.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியாதம் இல்லையே அன்றி மாட்டோர் பேணி இதுதான் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகனே.
பேசுதான் ஈசனே எந்த எந்தை பெருமானே என்றென்று பேசி பேசி பூசில்தான் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்றார்.
நேசத்தால் பிற பிறப்பை கடந்தால் தம்மை ஆண்டானே அவவல்ல கல்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம்தானே.
வண்ணம்தான் சேயதென்று வெளிவே அன்று அநேகன் ஏகன் அணுஅணுவில் இருந்தாய் என்றெங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன்
உந்தன் வண்ணந்தான் அது காட்டி வடிவம் காட்டி
உந்தன் வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கடல்கள் அவை காட்டி
காட்டி வணியாற்றேனே.
என்னந்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கனே.
சிந்தனையின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை கண் இணைனின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற.
வந்தென்னை உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்த தாமரை காடனைய மேனி தனி சுடரே இரண்டும் இத்தனையனக்கே.
வந்தனையாட்கொண்டு உன்னை புகுந்த விச்சை
தனியனேன் பெரும்பிறவி பவ்வ தெவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துவர்மாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமாவான் துறவின் வாய்ப்பட்டு.
இனி என்னை உய்யுமாறு என்றென்றெண்ணி
இனி என்னை உய்யுமாறே என்றெண்ணி அஞ்செழுத்து புனை பிடித்தே கிடக்கின்றேனே.
முனைவனே
முனைவனே முதலந்தம் இல்லாமல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனர்க்கே.
கேட்டாரும் அறியாதான் கேளும் இருந்தான் கிளையிலான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தலை செட்டு நாயினர்க்கே.
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும்
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் என் பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
கேட்பித்தென்னை இங்கேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் என் பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இதுவப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியாதம் அடியன் நடக்கி அச்சந்தீர் காட்டுந்தான் அமுதம் மூடி அகநகவே புகுந்தாண்டாம் அன்பு கூற.
அச்சன் பின்னலே ஆகாசமாகி
அத்தன் நான் பின்னலே ஆகாசமாகி ஆரழலாய் அந்த மாயா பாலின்ற செச்சை மாமல குறையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர் கோ அறியாத தேவ தேவன் பெரும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோலாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை
யாவர்க்கும் என்னை அமர்ந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் யாதும் நஞ்சோம் மேலினோம் அவனடியார் அடியாரோடு
உலகோம் என்னை ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் நஞ்சோம் மேலினோம் அவன் அடியார் அடியாரோடு மேன்மேலும்
மேலும் குறைந்தாடி
குடைந்தாடி ஆடுவோமே.
புனைந்தாடி ஆடுவோமே.
ஆடுவோமே. மேலினும் அவனடியார் அடியாரோடு மேலும் குறைந்தாடி
மேலினோம் அவன் அடியார் அடியாரோடு மேன்மேலும் புனைந்தாடி
குடைந்தாடி
ஆடுவோமே.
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 ஆன்ம ஆன்ம ஆத்ம ஆடுகின்றிலை கூத்துடையான் கலர் கண்பில்லை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர்.
வள்ளலார் சபை
கூடுகின்றன தூக்கிடும் இல்லை துணையினை பிணை நெஞ்சே தேடுகின்றிலை தெருதொரு மலரில் செய்வதொன்றறியேனே.
இல்லை நெஞ்சே தேடுகின்ற மலரில் செய்வதொன்று அறியேனே.
அறிவில்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை.
பிரிவிலாத என் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாதது பிணை நெஞ்சே ஈரெல்லாம் மிக கீழ்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
தேடுகாரையின் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாது பிணநெஞ்சே இறையெல்லாம் மிக கீழ்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாறி நின்றன கிட கிடந்தனையம் மதியில் மட நெஞ்சே தேறுகின்றிடம் இனி உன சிக்கன சிவன் அவன் திரள் தோள் மேல்.
வள்ளலார் சபை
நேரு நின்றது
ஏறு நின்றது
திருவருட்பா. அதுக்கு
கண்டனையாயின்
கண்டனையாயின்
முன்னாடி திருவருட்பா,
நெக்கிலேயே
நெக்கிலை காயம்
திரு அருட்பா,
காயாம் தேறுகின்றிலை கெடுவதும் பரிசு
ஏறுகின்ற கெடுவதும்
வள்ளலார் சபை.
கேட்கவும் இல்லேனே.
கேட்கவும் இல்லேனே.
நிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெல்லாம் மிக ஆழ்வதற்குரியவன் விரை மலர் திருப்பாதம்.
ஒத்திலாயினந்தளித்திருந்தன எல்லாமா
நீ உண்டன எல்லாம் அற்றவாறு நின் அறிவு நின் பெருமையும் அளவருகில்லேனே.
அமருகில்லேனே.
அளவறுப்பதற்கரியவன் இமையவர்க்கு அடியவர் கெதியானம் களவறுத்து நின்று ஆண்டம்மை கருத்தினில் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகர துணை நினைந்துடம் பெருங்கள் செய்வதமிழ நெஞ்சே பலகர துடையான்கள் மனதில் பரகதி புகுவானே.
உலகரத்துணை நினைந்துணர்ந்திருங்கள் செய்வதும் இல்லை நெஞ்சே. பலகருத்து உடையன்கள் மணிந்திரு பரகதி புகுவானே.
புகுவதும் ஆவதும் போதர விள்ளதும் பொன்னகர் புக போதற்கு புகுவதும் ஆவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற் கண்பு.
நெகுவதாவது நீ தொடும் தேனோடு பால் கட்டி மிகுவதாவது என்றனை மற்றிதற்கு என் செய்கன் வினையேனே.
தழும் அமுதோடு தேனோடு பால் கட்டி வினையன் போல் உடையார் பிறரார் உடையாரடி நாயேனை திணையின் பாகமும் பிரிவது திருக்குறி பன்று மற்று அதனாலே.
முனைவன்
பாதனல் மலர் பிரிந்திருந்து நம்
முட்டிலே தடைகிறேன். இணையவன் பாவன இரும்புகள் மனம் செவி இனதென்று அறியேனே.
ஏனை யாவரம் எய்திடல் உற்று மற்று இன்னதென்று அறியாத தேனை யானையை கரும்பையின் தேரலை சிவன் என் சிவலோகா.
பூனை மானன நோக்கி தன் பூவில நெடுங்காலம் பூனையான் இருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
ஓய்வில்லாதன உவமண்ணில் இறந்தன உன்மலத்தாள் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நெறி காட்டி
தாயலாகிய என் அருள் புரிந்த என் தலைவனை நனி காணே. தேயில் விழுகிறேன் தென்வரை உருகிலே செழுங்கடல் புகுவேனே.
வேனில் வேல் கண்ணை கிழித்திட மதி சுடும் அதுதனை நினையாதே. மான் நிலாவிய நோக்கிய படிரிடு மத்திடு தயிராகி
தேனிலாவிய திருவருள்
புரிந்த என் சிவனக புக போகே.
ஓ நிலாவிய
ஓம்புதல் பொருட்டினம்
உண்டு கொடுத்திருந்தேனே.
ஓ நிலாவிய ஓம்புதல் பொருட்டினம் உண்டு கொடுத்திருந்தேனே.
இருக்கை யானையை ஒத்திருந்து என் உள்ள கருவையால் கண்டிடேன் கண்டது எவமே.
வருக என்று பணிந்தனை வானுள்ளோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் சிவன் முன்னமே.
இங்கு ஓர் பொன் பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் வெண்டீர் ஆனது என்று அறிய ஒன்கிளே.
தொண்டனே உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே.
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே.
ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொள் காண்பதே.
காணலாம் பரமே கற்கிற இருந்ததுவோர் வாழ்நிலா பொருளே இதுவோர் பார்ப்பென.
வானமே பயின்று ஆக்கையை விட்டுனை பூணுமாறு அறியேன் உடன் போற்றியே.
பூணுமாறு அறியேன் உடன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகுந்து நின்று ஆற்றல் மிக்கால் அன்பால் அழைக்கின்றிலேன்.
ஏற்று வந்து எதிர் தாமரை தாளுறும் கூற்றம் மன்னதோர் கொள்கையின் கொள்கையே.
கொள்கை என் கொள்கையே. கொள்ளும் கிள் என்னை அன்பரில் குய்ப்பணி கல்லும் வண்டும் அரா மலர் கொன்றையான்.
நல்லுளும் கீழுளும் மேலுளும் யாவளும் எள்ளுளும் என்னையும் போல் நின்ற எந்தையே.
ஏழும் எள்ளும் என்னையும் போல் நின்ற எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்ற யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அத்தில்லான்.
முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வமே.
என்னுள் புகுந்தனையாவரும் சிந்தையாலும் அறிவு செல்வமே. செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழுக்குள் வரம்பின்றி யாவர்க்கும் அரும்பொருள்.
எல்லையில் கடல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தே பட்ட கட்டமே.
கல்வகை மனத்தே பட்ட கட்டமே. கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நேரிட்டு அன்பரோடும் யாவரும் காணவே.
பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே.
ஏட்டினோடு இரண்டும் அறியேனே. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது.
அறிவில்லாமை அன்றே கண்டது ஆண்டனார் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
லாமையன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. அறிவிலாமை கண்டது ஆண்ட நாள் நான் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
அறிவில்லாமை அன்றே கண்டது ஆண்டனார் நான் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.